Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் ஒரு முக்கிய திருப்பம் வரப்போகிறது. உன் மனம் இப்போது தள்ளாடி கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் விடியும் என்று தானே நீ காத்திருக்கிறாய். ஏனென்றால் உனக்கு விடியும் நாள் வந்துவிட்டது என்பதை கூறவே நான் இன்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் உன்னால் எல்லாம் முடியும் என்று நீ போராடி கொண்டிருக்கின்றாய். எல்லாம் நல்லபடியாக சேர்ந்து மங்களம் உன் வாழ்வில் அரங்கேறும். மிக மிக முக்கியமான திருத்தம் உன் வாழ்க்கையையே தலைக்கீழாக மாறப்போகிறது. திருப்பம் கூடிய விரைவில் நடக்கப் போகிறது. நீ எப்போதும் உன்னை விட்டு விலகிச் செல்லும் உறவுக்காகத்தான் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை தேடி தேடி வந்து உனக்காக வாழும் இந்த சாயப்பாவை பற்றி நீ நினைத்து பார்த்தாயா? என் குழந்தையே, உண்மையான உறவு தண்ணீரை போன்றது. நிறமும் உரமும் உரு உருவமும் இல்லை. ஆனால் மனிதர்கள் மற்றும் ஜீவராசிகள் உயிர் வாழ தண்ணீர் எவ்வளவு முக்கியம் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அதுபோலத்தான் இந்த சாயும். என்னை நீ பார்க்க முடியாவிட்டாலும் நீ உணர்ந்து கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையானதை நான் உனக்கு வழங்குவேன். நான் இல்லாமல் உன் வாழ்வு சுமையாகாது, சுகமாகாது. இந்த சாயின் மீது அளவு கடந்த ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிச்சயம் நிகழ்ந்தே தீரும். உனக்கும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தே தீரும். முதலில் இந்த வாழ்க்கை என்பது என்னவென்று, அதில் என்னத்தான் நடக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள முயற்சி செய். வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம். வழிநெடுக புதுப்பித்து புது புது முகங்களில் சந்திப்பும் சந்திக்கும் முகங்கள் வேறு வேறு உறவாக நம் மனதில் பதிவாகிறது. ஆனால் எந்த உறவும் நம்முடன் தொடர்ந்து வருவதில்லை. ஏதோ ஒரு காரணத்தினால் பிரிவை சந்திக்கும் நேரம் வந்து நாம் பயணிக்கின்றோம். வாழ்க்கையில் யாரும் யாரோடும் இருப்பதும் வருவதும் இல்லை. எல்லாம் இங்கே சிறிது காலம் மட்டுமே. இயற்கை நமக்கு புகட்டும் பாடமே பிரிவும் தனிமையும் தான். இதை மட்டும் தெளிவாக நீ புரிந்துவிட்டால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளுக்கு வழியே இல்லை. இந்த வாழ்வில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. உன் கண்களுக்கு தெரிந்த மாற்றங்களும் உனக்கே தெரியாத புரியாத மாற்றங்களும் அனுதினமும் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஒரு நாள் போல் மறுநாளும் இருப்பது சாத்தியமில்லாதது. என் அன்பு குழந்தையே, நொடிக்கு நொடி மாறும் இவ்வுலகில் உன் வாழ்வு மட்டும் மாற்றங்கள் இல்லாமல் இருக்குமா? நிச்சயமாக நீ எதிர்பார்க்கும் மாற்றம் நடக்கத்தான் போகிறது. நீயும் ஒவ்வொரு நாளும் எனக்கு மாற்றங்கள் வேண்டும், நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தானே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றாய்.
மகிழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியுமா? மகிழ்ச்சி என்பது கடவுள் கொடுக்கும் வெகுமதி அல்ல. மகிழ்ச்சி என்பது ஒரு தீர்வு சொர்க்கமானது. உனக்கான கதவை திறந்து வைத்து அளவில்லாத புன்னகையை பொழிய காத்திருக்கிறது. நீ விழிப்புடன் இருந்து மகிழ்ச்சியை தேர்வு செய்ய வேண்டும். மீண்டும் மாறாத நம்பிக்கையுடன் உறுதியுடன் நான் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கின்றேன், இனிமேல் நான் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பேன் என்று அனுதினமும் உன்னுள் நீயே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அவ்வாறு நீ சொல்லும் போதே மகிழ்ச்சி உன் வாழ்வில் நுழைய ஆரம்பிக்கும். அப்பொழுது உன் மனதிலும் சரி உன் வாழ்க்கையிலும் சரி மாற்றங்கள் பூக்கத் துவங்கும். வாழ்க்கையிலும் மனதிலும் மாற்றங்கள் வந்தாலே வாழ்க்கைக்கான திருப்பங்களும் ஆரம்பித்துவிடும். எனவே இந்த நொடி முதல் மகிழ்ச்சியாகத்தான் இருப்பேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள். அப்பொழுதே பெரிய திருப்பங்கள் உன் வாழ்வில் ஏற்படும். நீ எதிர்பார்க்காத பெரிய திருப்பங்கள் உன் வாழ்வில் நிகழும். இது சாதாரண வார்த்தை இல்லை. உனக்கு நான் ஆறுதலுக்கும் கூறும் வார்த்தைகளும் இல்லை. இது என் சத்திய வாக்கு. இன்று உனக்காக உன் சாயப்பா கொடுக்கும் சத்திய வாக்கு. இன்று முதல் நீ மகிழ்ச்சியா மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தால் உன் வாழ்வையே திருப்பங்கள் நான் கொடுக்க ஆரம்பித்தேன். குறித்து வைத்துக்கொள். இன்று நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் திருப்பங்கள் வரும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.